இன்றைக்கி வீட்லேயே வேக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரூபா கூட செலவே இல்லாமல் ஈஸியாக வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம கை காலில் இருக்கக்கூடிய அந்த அன்வான்ட் ஹேரை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மூக்கு கீழே, அதாவது மீசை வளர்கிற இடத்துலலாம் முடி இருக்கும் இல்லையா பெண்களுக்கு, அதுவுமே ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு பார்லரும் போகாமல் செலவே இல்லாமல் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் வேக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம நீங்கள் வந்து டம்ளர் அளவு வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. சுகர் வந்து நம்ம ஸ்கின்ல வந்து போட்டால் ஏதாச்சும் ஆயிடணுமா, அலர்ஜி ஆயிடணுமா அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக கிடையாது. சுகர் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுகர் வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நமக்கு முடியெல்லாம் ஈஸியாக உரிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அந்த சுகர் கூட கொஞ்சம் ஒரு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் லெமனை எடுத்துக்கோங்க. அந்த லெமன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ஒரு நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த சாறை மட்டும் எடுத்துக்கலாம். இந்தமாரி ஒரு லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்திருக்கேன். லெமன் எதுக்காக ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லெமனில் சிட்ரிக் ஆசிட் இருக்கனால நம்மளுக்கு முடி வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி கொடுக்கும், பெயின் இல்லாமல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த எடுத்த இடத்துலையுமே வந்து நமக்கு வந்து ஒரு பிரைட்னஸ் லுக் கொடுக்குங்க. நமக்கு ஈஸியாகவே வந்து ப்ளீச் பண்ண மாதிரி ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த லெமன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இது கூட வந்து நான் லெமன் ஜூஸ் எந்த அளவுக்கு எடுத்துருக்கனோ அதோட நீங்கள் 3 மடங்கு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணுமே நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் நல்லா வச்சு நம்ம பாகு பதம் வர வரைக்கும் நம்மளை காய்ச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா பாகு பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த கஸ்தூரி மஞ்சளுமே நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஹேரை ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக மாதத்தில் ஒரு டைம், 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்மளுக்கு வந்து கை காலில் இருக்கக்கூடிய முடி எல்லாத்தையுமே நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு பெயினுமே இருக்காது. சில கெமிக்கல் பார்லரில் போய் நம்ம வேக்ஸ் பண்ணோம்னா அது வந்து நம்மளுக்கு அலர்ஜி உண்டாக்கும். ஸோ அங்கே போடுற வேக்ஸ் வந்து நம்மளுக்கு அலர்ஜி உண்டாக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நேச்சுரலான பொருளை வச்சு நம்ம வேக்ஸ் ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு பெயின்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அலர்ஜியுமே வராமல் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ண மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சு. சர்க்கரை எல்லாத்தையுமே மெல்ட் ஆகி நல்லா கொதிச்சு நல்லா திக்காகி வரும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, பாகு பதம் எந்த அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை பாகெல்லாம் பண்ணும்போது எந்த அளவுக்கு கெட்டியாகும், ஒரு கம்பி பதம் வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அடுப்பில் வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. கம்பி பதம் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஸோ உங்களுக்கு வந்து எப்படி கம்பி பதம் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு பார்க்க தெரில அப்படின்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து இது வந்து ஒரு ஒரு 2-3 ட்ராப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு கட்டி மாதிரி வந்திருக்கும். ஸோ அந்த கட்டி மாதிரி வந்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நீங்கள் அந்த மாதிரி செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா சூடெல்லாம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நீங்கள் கை தொட்டுட்டிங்கன்னா கை நல்லா பழுத்து போயிடும். அந்தளவுக்கு நல்லா சூடாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லாவே ஆற விட்டுருங்க. ஒரு வெது வெதுப்பாக நம்ம கையை வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நீங்கள் கையில் இருக்கக்கூடிய முடி எடுக்கிறீங்க அப்படின்னா, நம்ம கையில் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு சூடாக கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டைமில் அந்த பக்குவத்தில் மட்டும் நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த வெந்து போன மாதிரி ஆகிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆக ஆக இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டி ஆகிட்டே வரும் டைம் ஆக ஆக. ஸோ ரொம்பவுமே ஆற விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு வெது வெதுன்னு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தொட்டு பாருங்கள். நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அதுக்கு வந்து சூடாக இருக்குது, சூடு அப்படின்ற மாதிரி தெரியும் இல்லையா. அந்த டைமில் நீங்கள் கையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த கையில் வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியெலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா powder, any powder, Pond's powder, any powder வந்து நீங்கள் கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அப்ளை பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து இந்த வேக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கையில் பவுட்ரு வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அதுக்கப்புறமா இந்த வேக்ஸை நீங்கள் இந்த மாதிரி முடி வந்து நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வந்து இருக்குதோ அந்த நோக்கி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் இழுத்தீங்கன்னா, நான் அதை எடுத்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிருச்சு. நான் அகைன் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க பாருங்கள். பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வேக்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒயிட் கலரில் ஏதோ ஒரு கிளாத்தை வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷனில் அப்படின்னு இழுத்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஒரு பெயினே இருக்காது. லைட்டாக ஒரு சுருக்குன்னு இருக்கும், அந்த அளவுக்கு தான் பெயின் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா முடியல அந்த அளவுக்கு நல்லா ஒட்டிட்டு வந்துருச்சு இதுலேயே. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.